இங்கே ஒரு பாஸ்கெட் பால் கோச் அவரோட சீனியர் அசிங்கப்படுத்துறதுனால மேட்ச்லயே வச்சு அவரை அடிச்சிடுறாரு. அதனால இவரை வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. சஸ்பெண்ட் ஆன கோச்சோ குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு போய் போலீஸோட வண்டியில இடிச்சிடுறாரு. அதனால இப்ப இவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுறாங்க. கோர்ட்டுக்கு போனா ஜட்ஜோ இவரோட திறமைய பார்த்து மூணு மாசத்துக்கு மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாஸ்கெட் பால் கோச் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இவரும் வேற வழி இல்லாம அங்க கோச்சிங் பண்றதுக்காக போகிறாரு. இவரும் இவரால முடிஞ்ச அளவுக்கு கோச்சிங் கொடுத்து பாக்குறாரு. ஆனா அவங்க இவர் சொல்லி கொடுக்கறத சரியா புரிஞ்சுக்காம எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்றாங்க. இதனால டென்ஷன் ஆனவர் அந்த காப்பகத்தோட இன்சார்ஜ் கிட்ட போயிட்டு இவங்க இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்கன்னு சொல்லிடுறாரு. அதுக்கு அந்த காப்பகத்தோட இன்சார்ஜோ இவங்க மத்தவங்க மாதிரி கிடையாது, இவங்க தனித்தனியா வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தன் மெக்கானிக்கா இருக்கான், அவனுக்கு இன்ஜினை பத்தி தெரிஞ்ச அளவுக்கு வேற யாருக்கும் தெரியாது. அது மாதிரிதான் இங்க இருக்கிற எல்லாருக்குள்ளயும் ஏதோ ஒரு திறமை இருக்குன்னு சொல்றாரு. இப்ப இந்த கோச்சோ அவங்கள புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு ஏத்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கறாரு. பக்கத்து ஊர்ல நடக்கிற மேட்சுக்கு கூட்டிட்டு போனா அதுல அவங்க ஜெயிச்சிடுறாங்க. இப்ப இவங்க திரும்பி வர வழியில பஸ்ல சத்தம் போட்டதா சொல்லி இவங்களை கீழே இறக்கி விட்டுடுறாங்க. இவங்க மேட்சுக்கு போயிட்டு வர்றதுக்கு வண்டி தேவைப்படுறதுனால சண்டையா இருக்கிற தான் பொண்டாட்டி கிட்ட போய் இவர் மன்னிப்பு கேட்டு சமாதானம் ஆகிடுறாரு. இப்ப அதனால இவங்க அங்க நடக்கிற மேட்சுக்கெல்லாம் போய் ஒவ்வொரு மேட்ச்லயும் ஜெயிச்சுட்டு வராங்க. கடைசியா ஃபைனலுக்கு இவங்க செலக்ட் ஆகுறாங்க. அதனால எல்லாருமே ஹாப்பியா இருக்காங்க. ஆனா டெல்லி போறதுக்கு இவங்க கிட்ட தேவையான ஃபண்ட் இல்லாததுனால டெல்லி போக முடியாதுன்னு அந்த காப்பகத்தோட இன்சார்ஜ் சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுல இருக்கிற ஒரு பிளேயர் வேலை பார்க்கிற கடையோட ஓனர் அவனை ரொம்பவே டார்ச்சர் பண்றாரு. அதனால அந்த வீடியோ எடுத்து அந்த ஓனர் இந்த கோச் மிரட்டி இவங்க எல்லாருக்கும் ஸ்பான்சர் பண்ண வைக்கிறாரு. இப்போ டெல்லி போன இவங்க ஃபைனல் மேட்ச்ல தோத்து போயிடுறாங்க. அதனால அந்த கோச் சோகமாக்கிடுறாரு. ஆனா அந்த டீம்ல இருக்கிறவங்க அதெல்லாம் கண்டுக்காம சந்தோஷமா ஜெயிச்சவங்க கூட சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த கோச்சுக்கு வெற்றியும் தோல்வி எல்லாம் ஒண்ணுதான்னு புரிய வருது. அதோட இவரோட மூணு மாசம் முடிஞ்சதுனால இவர் அங்கிருந்து போக வேண்டிய சூழ்நிலை வருது. அவங்களுக்கு இது தெரிஞ்சா கஷ்டப்படுவாங்கன்னு அவங்க கிட்ட சொல்லிக்காம அங்கிருந்து கிளம்புறாரு. புதுசா வந்த கோச் கிட்ட அவங்கள பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களோட ஞாபகம் இவருக்கு வந்துடுது. அதனால அவங்க கிட்ட போய் நான் இனிமே இங்க வரமாட்டேன்னு சொல்றாரு. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா கேக் வெட்டி இவர் அனுப்பி வைக்கிறாங்க.